அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் டிசம்பர் நான்காம் தேதி முதல் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் செவ்வாய் வக்ரகதியில் திரும்புவதால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கிறாருங்க. ராசிக்கு ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பொதுவாக வக்ரம் பெறுவது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட அவர் சப்தமத்தில் வக்ரம் பெற்று ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தை நோக்கி நகர்வது நிச்சயம் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க சிறந்த அமைப்பாக முக்கியமாக மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே பல நல்ல மாற்றங்களை அதிரடியாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் அடுத்த ஒரு மண்டலத்திற்கு மிக வலுவாக செவ்வாயின் வக்ர பெயர்ச்சி காலகட்டம் முழுவதும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது நான்கு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க செவ்வாய். சுகாதிபதியும் லாபாதிபதியுமாக மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் விளங்குகிறார். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடத்திலிருந்து நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் பெரிய அளவிலான சிரமங்கள் ஏற்படுமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த செவ்வாய் தற்போது வக்ரம் பெறுவது உண்மையில் யோகமான ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. யோகஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. பண நெருக்கடிகள் விலகக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை திறன்பட கையாளுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டுங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குடும்ப சுமை என்பது அதிகரிக்கும், வேலை பளுவும் அதிகரிக்கும், தொழில் ரீதியாகவும் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய தருணமாக அமையலாம். ஆனால் இவ்வளவு சிரமம் இருந்தாலும் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் வருமானமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் விருப்ப இடமாறுதல், விருப்ப தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் என பல்வேறு வகையான மாற்றங்களை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் வக்ரம் பெற்றாலும் சிறப்பான நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் ராசியின் அதிபதியான சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வை என்பது அவ்வளவு சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் ராசியின் உச்ச அதிபதியும் ராசியின் அதிபதியான சனியும் பார்க்கக்கூடிய தருணம் என்பது சில சங்கடங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் செவ்வாய் மற்றும் சனி பார்வையின் காரணமாக இந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் அத்தனை விதமான பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்பதும் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சில நேரங்களில் ஏதோ ஒரு இனம் புரியாத கவலை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உருவாகலாங்க. எனவே இந்த வேளையில் எதை செய்தாலும் சற்று நிதானத்துடன் செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாது அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்க முடியாத சூழல் ஏற்படும். பொறுமையாக நடைபெறுகிறது என்று எண்ணி வருத்தம் கொள்ள வேண்டாம். அவை பொறுமையாக நடைபெற்றாலும் நேர்த்தியாக நடைபெறுவதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கிறது. எனவே பெரிய அளவிலான தடைகள், சிக்கல்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு விலகும். சிறப்பாக அமைந்தால் வீடு கட்டுவதற்கான யோகமோ அல்லது வீட்டை பழுது பார்த்தல் அல்லது புதிய வீடு வாங்குதல் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. சரியாக யோசித்து சிந்தித்து செயல்பட்டால் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருங்க மகர ராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது செவ்வாய் தனது பார்வையை ஜென்மம் ரெண்டு மற்றும் ஏழு ஆகிய இடங்களில் செலுத்துவதால் மகர ராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக எதிர்பாராத பல நல்ல அதிரடியான மாற்றம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் பத்தாம் இடமாகிய தொழில்ஸ்தானம், குடும்பஸ்தானம் ஆகிய ரெண்டு ஜென்மராசி என இந்த இடங்களை தனது சுப பார்வையால் வலுப்படுத்துவதன் காரணமாக பல்வேறு வகையான தடைகள், சிக்கல்கள் நிச்சயமாக விலகும். எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப வருமான உயர்வுக்கான பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்குங்க. திட்டமிட்டு பல பணிகளை திறன்பட செம்மையாக செய்வதற்கான நல்ல சூழல் உருவாகும். இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மகர ராசிக்காரர்கள் எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி மிக சிறப்பாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பை நிச்சயமாக வக்ரம் பெற்றாலும் செவ்வாய் மகர ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இல்லத்தில் பல்வேறு வகையான நன்மைகளுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பு சப்தமத்தில் வக்ரம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கும். எதிர்பாராத விரய செலவுகள் திடீரென ஏற்படுங்க. அந்த விரய செலவுகள் நிச்சயமாக வருத்தத்தை ஏற்படுத்தாமல் மகர ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களையும் மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது வக்ரம் பெற்றிருப்பதால் உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. பெரும்பாலும் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்பட்டாலும் எளிய மருத்துவ சிகிச்சையால் உடனடியாக உடல் நலம் சீராகிவிடும். அது மட்டுமல்லாது மனநலமும் சீராகவும் திருப்திகரமான மனநிலையுடன் அனைத்து அனைத்து விதமான பணிகளையும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் உண்டு. உத்தியோக ரீதியான பணிகளில் மிகவும் அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டுங்க. மேலதிகாரிகளின் ஆதரவு உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை நிச்சயம் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. புதிய முயற்சிகளில் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள் அனைத்தும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் வெற்றிகரமாக அமையும். புதிய வேலை வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல புதிய முயற்சிகள் தடை தாமதமின்றி உங்களை எளிதில் வந்து சேர்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையில் திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. புதிய முயற்சிகளை இந்த தருணத்தில் துணிந்து கொள்ளலாம். உற்பத்தி அதிகரிப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கும். மூலப்பொருட்களின் விலை சற்று ஏற்றம் இறக்கமாக இருந்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிகர லாபம் அதிகரிப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. புதிய விற்பனை கிளைகள் திறத்தல் உள்ளிட்ட பல அதிரடியான நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக செய்வதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது கலைத்துறை சார்ந்த பணிகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு பெயர், புகழ், செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. செல்லும் இடமெல்லாம் வரவேற்பும் பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கான நல்ல முன்னேற்றமும் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிடுவதை காட்டிலும் செயலில் மிக சிறப்பான அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறங்க. அது மட்டுமல்லாது கட்சியில் எதிர்பார்த்த வளர்ச்சிக்கான நல்ல பணிகள் மிகவும் சிறப்பாக அமையும். மக்கள் மத்தியில் நீங்கள் எடுத்துரைக்கக்கூடிய அனைத்து விதமான ப விஷயங்களுக்கும் நல்ல வரவேற்பும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் விரைவாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் அக்ரம் பெறுவதால் சற்று கடுமையாக உழைக்க வேண்டிய சூழல் இருக்கும். ஆனால் அனுகூலமாக அனைத்து விதமான பணிகளையும் மகர ராசிக்காரர்கள் செம்மையாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் திருப்திகரமாக உண்டு. எனவே பல்வேறு வகையான காரிய தடைகளை விலக்கி நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயம் இந்த தருணத்தில் இனிமையாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் எந்தவிதமான தடை தாமதமின்றி உங்களை வந்து சேர்வதற்கான நல்ல வாய்ப்பு மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் மிக அற்புதமான வெற்றி வாய்ப்புகளை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமானை சென்று சந்தித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் மிக சிறப்பாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.